ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி தனுவோட லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. லஞ்சுக்கு கர்ட் ரைஸ் பிளான் பண்ணியிருக்கேன். அதனால் ரைஸும் மில்க்கும் மட்டும் பாயில் பண்ண வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிடலாம்னு சொல்லிட்டு அதுதான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக எக்கு தொக்கு தான் பண்ணியிருந்தேன். பண்ணும்போது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருப்பேன். பட் கண்டிப்பாக மார்னிங் அது டென்ஷன் கொடுக்கும். யாரும் இதை பண்ணிடாதீங்க. கிரேவி பண்ணும்போது நான் அந்த மிஸ்டேக் என்னன்னு சொல்கிறேன். ஸ்நாக்ஸுக்கு பாசிப்பயிறு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அதையும் பாயில் பண்ணுறதுக்காக குக்கரில் வச்சுட்டேன். இப்போ எக்கு தொக்கு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சதுக்கப்புறமேட்டு பெரிய வெங்காயம் ஒன்று ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி, அதையும் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் நல்லா தக்காளியும் நல்லா வதங்கணும். இதுக்கப்புறம் தேவையான மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மட்டன் மசாலா இதை மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா வதக்கணும். எண்ணெயிலே வதக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் அந்த மசாலா ஸ்மெல் போகணும். பச்சை ஸ்மெல் போகிற வரையும் கொதிக்க விடுங்க. இப்போ கிரேவிக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தான் நான் அந்த மிஸ்டேக் பண்ணேன். எக்கை வந்து ஒரு பவுலில் ஊற்றிட்டு ஊற்றிருக்கணும். நான் டேரெக்டாக அப்படியே ஊற்றிட்டேன். இதில் என்னாச்சுன்னா ஒரு முட்டை வீணாக போயிருந்துச்சு. அது தெரியாமல் அதில் ஊற்றிருச்சு. அப்போ அந்த கிரேவி ஃபுல்லாகவே ஸ்பாயில் ஆயிருச்சு. ஓகே, என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த ஸ்பாட்டில் அகெயின் யோசிச்சு வீட்டில் ஹோம்மேட் பன்னீர் இருந்துச்சு. சேம் ஸ்டைலில் வெங்காயம், தக்காளி இப்போ என்ன பண்ணணும் அதே பண்ணிவிட்டு அதில் பன்னீர் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதுவும் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நீங்களும் ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு கிரேவியில் ஆட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு சப்பாத்தி போட்டு அவங்களுக்கும் கொடுத்தாச்சு. அவங்க ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டாங்க. குட்டி பாப்பா மட்டும் பன்னீர் எனக்கு வெள்ளையாக வேணும், இது ஏன் கலராக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. பெரிய பாப்பா நல்லா ரசித்து சாப்பிட்டாங்க. லஞ்சுக்கு கர்ட் ரைஸை தாளித்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். லஞ்சும் பேக் பண்ண நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கர்ட் ரைஸ் ரொம்ப பிடிக்கும் ரெண்டு குழந்தைங்களுக்குமே. ஸோ வந்து அதில் மில்க் மட்டும் நம்ம நிறைய ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணோம்னா மதியானம் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலில் டெய்லியுமே குழந்தைங்களோட breakfast and lunch box video ஹெல்த்தியான முறையில் எப்படி கொடுக்கலான்னு சொல்லிட்டு வரும். கண்டிப்பாக சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா லைக் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காமல் டெய்லியும் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.